Hello students, typewriting shorthand எதுவாக இருந்தாலும் சரி கொஞ்சம் ஈஸியாக பாஸ் பண்ணுறதுக்கான ஐடியா இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய TOPPERS அகாடமியில் நீங்கள் typewriting, SHORTHAND, COE இதெல்லாமே ஆன்லைன் கிளாஸ் போயிட்டு தான் இருக்குது. தமிழ்நாடு முழுக்க நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு வராங்க. நீங்களும் நம்மளுடைய அகாடமியில் இணைஞ்சு படிக்கணும்னா இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் என்ன கோர்ஸ் ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணுங்கள், டீட்டெயில் அனுப்புவாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். சரி, ஓகே. இப்போ typewriting SHORTHAND இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா செகண்ட் பேப்பரில் 55 மார்க் கம்பல்சரியாக ஸ்கோர் பண்ணுங்க. We should score 55 marks in second paper. சரிங்களா? செகண்ட் பேப்பரில் கம்பல்சரியாக 55 மார்க் ஸ்கோர் பண்ணணும். நான் அது ஏன் சொல்கிறேன் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட் பேப்பர் வந்து 100 மார்க்ஸ் வைக்கிறாங்களா, செகண்ட் பேப்பர் 100 மார்க்ஸ், டோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா 200 மார்க்ஸுக்கு எக்ஸாம் நடக்குதுங்க. சரிங்களா? இந்த 200 மார்க்ஸில் பாஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேப்பர் செகண்ட் பேப்பர் ரெண்டையும் கூட்டி வர மார்க் வந்து 90 மார்க் இருக்கணும், அப்போ தான் பாஸ். ஸோ ரெண்டையும் ஆட் பண்ணி வர மார்க்ஸ் வந்து 90 மார்க்ஸ் இருந்தால் தான் பாஸ். ஸோ அந்த 90 மார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு வேளை வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பேப்பரில் சும்மா 10 மார்க் எடுத்து செகண்ட் பேப்பரில் 80 மார்க் எடுத்து கூட 90 கொண்டு வரலாம். ஸோ அப்படி இல்லாமல் ஒரு பேப்பரில் குறைஞ்சது 35 மார்க் வந்திருக்கணும், அதையும் சொல்கிறாங்க. ஸோ அப்போ டோட்டல் மார்க் வந்துங்க பாஸ் பண்ணுறதுக்கு என்ன ரூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா டோட்டல் மார்க் 90 இருக்கணுங்க. 90 90 எபோ இருக்கணும், 90 அல்லது அதற்கு மேல் கம்பல்சரி இருக்கணும். அப்போ தான் நம்ம செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பரில் மினிமம் 35 மார்க் எடுத்துருக்கணும். ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 35 மார்க் வந்து ஒரு பேப்பருக்கு தேவை. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் பேப்பரில் 35 எடுக்கிறீங்க, ஏன்னா ஃபஸ்ட் பேப்பர் அப்படிங்கிறது ஓகே ஈஸியாக தான் ஒரு ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் செகண்ட் பேப்பரில் நமக்கு இங்கே இருந்து தான் கொஸ்டின்ஸ் வரப்போகுது அப்படிங்கிற அந்த விஷயம் நமக்கு நல்லாவே தெரியும். அப்படிங்கும்போது செகண்ட் பேப்பரில் 55 நீங்கள் ஸ்கோர் பண்ணிடுங்க. அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் பேப்பரில் எவ்வளோ எடுத்தால் போதும், 35 எடுத்தால் போதும். சப்போஸ் செகண்ட் பேப்பரில் உங்களுக்கு மார்க் குறையுதுன்னா ஃபஸ்ட் பேப்பர் மேலே ப்ரெஷர் விழுந்துடும், ஃபஸ்ட் பேப்பரில் அதிகமாக மார்க் எடுக்க வேண்டிய கட்டாயம் வந்துடும். அப்போ என்னங்க பண்ணணும், ஃபஸ்ட் பேப்பர் நல்லா பர்ஃபார்ம் பண்ணி தான் ஆகணும். ஸோ அப்போ செகண்ட் பேப்பர் நான் டார்கெட் பண்ணிட்டோம் அப்படின்னா we should score 55 marks in second paper, then first paper 35 marks is enough. First பேப்பரில் 35 மார்க்கு போதுமானது. எப்போ? செகண்ட் பேப்பரில் 55 மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம்னா, செகண்ட் பேப்பரில் 55 மார்க் நம்ம ஸ்கோர் பண்ணிட்டோம் அப்படின்னா ஃபஸ்ட் பேப்பரில் 35 மார்க் போதுமானது. Not only for shorthand, type ரைட்டிங்க்கு இதே தான், அக்கௌண்டன்சிக்கு இதே தான். சரிங்களா? ஸோ டைப் ரைட்டிங்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம லெட்டர் ஸ்டேட்மெண்ட் தான் அடிக்கிறோம். ஸோ அதில் நீங்கள் 55 மார்க் செக்யூர் பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட் பேப்பரில் 35 எடுத்தால் போதும், டோட்டல் 90 வந்துடும். 90 எடுத்தால் பாஸ், செகண்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அப்போ செகண்ட் பேப்பரை கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஐடியா கொடுத்துக்கிட்டே வரோம். ஸோ இப்போ எக்ஸாம் கிட்ட வர வர இன்னும் நிறைய ஐடியாஸ் வரும், சிலபஸ் ஃபுல்லாகவே கவர் பண்ணிடுவோம். சரிங்களா? அது நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள், ஒன்றும் ஒரி பண்ண வேண்டாம். எக்ஸாம் ஈஸியாக தான் வரும். எல்லாருக்கும் ஆல் the best. நன்றி.